வாத நீர் வந்து ஏன் சேருது? வாத நீரால வாத பிரச்சனையால வர்றவங்களுக்கும் கால் வலி வீக்கம் இருக்கு. சர்க்கரை அதிகப்படிவான படிவங்கள் அங்க வந்து கீழே போக வேண்டிய காலுக்கு போக வேண்டிய ரத்தத்தில் அதிகமான சர்க்கரை படிவங்கள் சேர்ந்து போறதுனாலையும் இந்த மாதிரி கால் வலி வீக்கம் வருது. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாத பிரச்சனையால தான் மேக்சிமம் பேருக்கு நிறைய பேருக்கு இந்த கால் வலி, கால் வீக்கம், கணுக்கால் வீக்கம், கணுக்கால் கருப்பாகுதல் இந்த மாதிரி பிரச்சனை வருது. இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா கணுக்காலில் நல்ல ரத்தத்தை நம்ம கொண்டு வரணும். அப்போ ரத்தத்துல உள்ள கழிவுகளை இவங்கெல்லாம் முறையா ப்ராப்பரா ரத்தத்தை சுத்திகரிக்கிற மருத்துவ மருந்துகளை உள்ளுக்குள்ள எடுத்து ரத்தத்தை சுத்தி செய்து சிறுநீரகத்தின் வழியாக வெளியேறக்கூடிய கழிவுகளை நம்ம ப்ராப்பரா வெளியேற்றும் போது இவங்களுக்கு இந்த யூரின், அதாவது யூரின்ல போக வேண்டிய அத்தனை கழிவுகளும் தாது உப்புகளும் தேவையில்லாத தாது உப்புகளும் வெளியேற ப்ராப்பரா போயிடும். இந்த மாதிரியான நோயாளிகள் நம்மளோட வைத்தியசாலையில நிறைய பேர் வந்து மூன்று மாதம் நான்கு மாத சிகிச்சையிலேயே குணமாகி போய்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நம்ம கிட்ட எதுக்காக வந்தாங்கன்னா இந்த முழங்கால் முட்டுல அந்த லிகமெண்ட் வந்து டேர் ஆயிடுச்சு அப்படின்னு பிரச்சனையோட முட்டி வலியில வந்தாங்க. முட்டியில நல்லா ஸ்வெல்லிங்கோட வந்தாங்க. இப்போ நம்ம கிட்ட நாலு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இந்த நம்மளோட சித்த மருந்துகள், ஆயுர்வேத மருந்துகள்லாம் சாப்பிட்டு இவங்களுக்கு வந்து இந்த வலியில இருந்து முற்றிலும் விடுபட்டிருக்காங்க. இப்போ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மாசம் அல்லைன்னா இந்த ஒரு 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 பதினஞ்சு நாள் மெடிசன் எடுத்தாலே அவங்களுக்கு வந்து போதுமானதா இருக்கும். நல்லா ஆனால் இப்போ நல்லா ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிட்டாங்க. இந்த ஸ்வெல்லிங் இல்லை, இப்போ நல்லா நடக்கிறாங்க. இந்த மாதிரியான கழிவுகள்லாம் உள்ளே இல்லாமல் நல்லா நம்மளோட ஃபுட் ஸ்டைல், நம்ம இவங்களுக்கு கொடுத்த அந்த டயட் சார்ட் மூலமாகவும் இவங்களுக்கு வந்து நம்ம முட்டி வலிக்கு இந்த பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லை, நம்மளோட வர்மா முறையில் இவங்களுக்கு வந்து மசாஜ், ஒத்தடங்கள், அந்த வஸ்திலாம் கொடுத்தாங்க. இதன் மூலமாகவும் அந்த பெயின் வந்து அவங்களுக்கு நல்லா ரிலீஃப் ஆகி இப்போ ரொம்ப நல்லா பெயின் இல்லாமல் இருக்காங்க. அதை தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான முட்டு வலியில லிகமெண்ட் பிரச்சனையோட லிகமெண்ட் பாதிக்கப்பட்டிருந்தா கிழிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க ஆங்கில மருத்துவத்துல. இப்போ என்னன்னா அந்த லிகமெண்ட்டுக்குள்ள ரொம்ப நாளா உள்ள வெளியேறாத கழிவு சேர்ந்த வாத நீரானது அந்த லிகமெண்ட்டுக்குள்ள போய் கோர்த்து கொண்டு அந்த லிகமெண்ட்டை டேமேஜ் பண்றதுனாலதான் இந்த முட்டி வலி. இந்த மாதிரியான முட்டி வலியோட கஷ்டப்படுறவங்க என்ன பண்ணணும்னா நம்மளோட மத் வைத்தியசாலையில சிறந்த சித்த ஆயுர்வேத மருந்துகள், அதாவது இந்த வாத நீரை வெளியேற்றுவதற்காக சிறந்த மருத்துவ முறைகள் கொடுக்குறோம். இதுல முழுமையா அந்த உள்ள உள்ள வாத நீரானது வெளியேற்றப்படுகிறது. அது மட்டும் இல்லாத நம்மளோட மருத்துவமனையில ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இந்த வர்மா ட்ரீட்மெண்ட் தான். இதுல வர்ம புள்ளிகள்ல அந்த முட்டுல உள்ள வர்ம புள்ளிகளை கொஞ்சம் ஸ்டிமுலேஷன் பண்ணி அந்த மர்ம புள்ளிகள்ல மசாஜ், ஒற்றடங்கள், வஸ்தி முறைகளை மேற்கொள்ளும் போது இந்த வலி வந்து முற்றிலுமாக குறை குறைந்து வாழ்நாள்ல அவங்களுக்கு முட்டு வலியே வராம சரி செய்யப்படுகிறது.